ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம இந்த பூமியை பத்தி பார்க்கலாம். உலகம், பூமி, அதுல இருக்கிற நம்மளுடைய கடவுள் யாரு? சிவன். அந்த சிவனை பத்தி நம்ம விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றா? நம்ம விஞ்ஞானிகள் பல பேர் இந்தியாலையும் சரி, அமெரிக்கா போன்ற உலக நாடுகளும் சரி, 118 நாட்கள் கலந்து 118 நாடுகள் கலந்து கொண்டது அந்த ஆராய்ச்சியில. அப்போ அந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ளும் போது அப்துல் கலாம் அதுல சொல்றார், அவளுக்கு அட்வைஸ் பண்றார். என்னன்னா, நீ நம்மளுடைய பூமியோட துகள் இருக்கு இல்லையா, ஆராய்ச்சியோட அந்த அதுதான் கடவுளோட தூள் அப்படின்னு சொல்றார். ஆன்மீகத்துல நம்ம பாரத தேசம் எப்படி முன்னிறுத்தி இருக்கோ அதுக்கு அவர் சொல்றார், கடவுளோட துகள் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளுடைய பூமி இத்தனை ஆண்டு காலமா இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்றார். அதோட அந்த ஆராய்ச்சியாளர்கள் பூமி எப்படி உருவாச்சு அப்படின்னு ஆராய்ச்சி பண்றா. பூமி எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கும்போது அந்த சில பேர் வந்து இந்த ஆராய்ச்சி எல்லாம் மேற்கொள்ளக்கூடாது, மேற்கொண்டாக்க பூமிக்கே ஏதான ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்றான். அந்த மாதிரி ஆய்வை இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போறதுக்கு நம்மளுடைய பாரத பிரதமர், முன்னாள் பாரத பிரதமர் அப்துல் கலாம் இருக்கார் இல்லையோ, அவர் ஒரு அட்வைஸ் சொல்றார். என்ன அட்வைஸ் அப்படின்னா, ஒரு நடராஜர் சிலைய நீங்க வச்சுண்டு அந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ளுங்கோ, பூமிக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்றார். அந்த நடராஜர் சிலைய ஆராய்ச்சியில நீங்க யூஸ் பண்ணும்போது மற்றவாள்லாம் ஏன் அப்படின்னு கேட்கிறா, அதுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அதுக்கு அவர் சொல்றார், சிவபெருமான் நடராஜராக ஆடும் தத்துவம் தான் இந்த பூமியே இயங்குகிறது. அதனால தமிழ் புராணங்கள்ல ஒண்ணு அகத்தியர் நூல். அந்த நூல்ல அணுவும் நானே அண்டமும் நானே அப்படின்னு சிவபெருமானே சொல்லியிருக்கார். இத 1938 தான் அவ அணுவையே கண்டுபிடிக்கிறா. ஆனா அதுக்கு பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சிவன் வந்து இந்த கருத்தை அகத்தியரால சொல்லப்பட்டதையும் விளக்குறார். இந்த உலகத்தை படைச்சது சிவன் தான். இந்த சிலைய, நடராஜர் சிலைய இந்த பூமிக்கு மேல வச்சாக்க எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு. சிவபெருமான் நடனமாடுவது மாதிரி நடராஜர் சிலை அந்த சிலையை வச்சு அந்த ஆய்வையும் முடிச்சு வெற்றிகரமா அதுல நோபல் பரிசையும் வாங்குறார் நம்மளுடைய பாரத பிரதமர், முன்னாள் பாரத பிரதமர் அப்துல் கலாம். அவரை நாம எப்படியெல்லாம் வியந்து பார்த்து சல்யூட் பண்ணணும்னு நீங்க இப்ப நினைச்சு பார்க்கணும், நாம நினைச்சு பார்க்கணும். நமக்கு இது ஒரு புது தகவல். இது நம்ம ஆராய்ச்சியாளர்கள் சொல்றதுக்கு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த நூலு அகத்தியர், சிவபெருமான் எல்லாரும் சொல்லியிருக்கா அந்த நடராஜர் சிலையை பத்தி. நாமளும் மரகத நடராஜர் எங்க இருக்குன்னு தேடிண்டு போவோம், அபிஷேகம்லாம் பார்ப்போம். ரொம்ப ஈஸியா சொல்றாரு அந்த. அப்போ நாம டான்ஸ்ன்னு சொல்லும் போது அப்ப அந்த பரதகலையை நாம எப்படி சொல்லணும், எத்தனை எத்தனை டிகிரியில நாம அந்த ஆக்ஷன் போஸ் எல்லாம் சொல்றோம்ல, கை எப்படி நேரவை, காலை இப்படி நேர இந்த பொசிஷனுக்கு கொண்டு வான்னு சொல்றோமே, அது ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு தாற்பயம் இருக்கு. எவ்வளவு பெரிய சின்ன சின்ன விஷயம்தான் அது எவ்வளவு பெரிய நுணுக்கமா சொல்லி இருக்கு, நமக்கு சொல்லி வச்சிருக்கா நம்ம பெரியோர்கள், ஆன்றோர்கள். அதுவும் விஞ்ஞானிகள் இந்த மாதிரி உலகத்திலேயே எல்லாரும் ஆராய்ச்சி பண்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த ஆராய்ச்சி பண்றதுல நம்மளுடைய சிவன் அவ்வளவு பூமியில ஒரு இடத்துல அவரை வச்சாச்சுன்னா அங்க ஆபத்தே வராதுன்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. அப்போ நாம எப்படி அந்த நடராஜர் சிலைய போற்றி வணங்கணும், ஒரு பிரதோஷத்துக்கு எப்படி அதுக்கு போகணும், அந்த நாமாக்கு எவ்வளவு பேரு ஒசத்தினுங்கிறத நாம உணரணும். இப்ப கூட நாம அதை உணரலை அப்படின்னா நாம இந்தியனா இருக்கிறதுலயே இந்துவா இருக்கிறதுலேயே பிரயோஜனம் இல்லை. இப்பேற்பட்ட பதிவுகள்லாம் நம்ம கண்ணுல படணும், அதை நாம பார்க்கணும், அதை படிக்கணும், கேட்கணும், சொல்லணும். இதுக்கெல்லாம் ஏதோ கொஞ்சோண்டு புண்ணியம் பண்ணியிருந்தாதான் அதுவும் நடக்கும். இப்போ இந்த உலகத்திலேயே இந்த சிவபெருமான் நடனம் ஆடினத, மரகதலிங்கம் போஸ் கொடுக்கறத எங்கெங்கெல்லாம் இருக்கோ போய் பார்த்து இந்த நடராஜருக்கு பரதகலைக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதையும் நாம ரசிக்க பார்க்க ஆரம்பிச்சோம்னா நாமளே நம்மளை வியந்து பார்க்க வேண்டியதுதான். இந்தியால இந்தியர்களை நாமளே வியந்து பார்த்து எல்லாரையும் சபாஷ் பண்ணணும், கை தட்டணும், என்கரேஜ் பண்ணணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ mahaperiava திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.